நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Kallakurichi வட்டத்தில் ஏமப்பேர் கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சொந்தமான இடத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதை தடை செய்யக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இதுகுறித்து அகில பாரத இந்து மகா சபாவின் ஆலய பாதுகாப்பு பிரிவின் மாநில தலைவர் பெரி செந்தில் தலைமையில் ஈஸ்வரன் வேடமணிந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் ஏமப்பேர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சொந்தமான நிலம் பட்டா எண் மூன்று, சர்வே எண் நாற்பது பார் மூன்றில் ஒன்று முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் உள்ளது. மேற்படி கோவில் நிலத்துக்கு அருகில் குட்வொர்த் பிராப்பர்ட்டிஸ் மற்றும் துகர் பைனான்ஸ் ஆகிய நிறுவனத்தின் சார்பில் சுமார் இருநூறு ஏக்கர் நிலம் வாங்கப்பட்டது. அதில் நகராட்சி நிர்வாகம் சார்பில் கட்டப்படும் புதிய பேருந்து நிலையத்திற்கு ஐந்து ஏக்கர் நிலம் தானமாக கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் பேருந்து நிலையம் சுற்றியுள்ள இடத்தின் மதிப்பு பல கோடிக்கு உயரும் நிலை உள்ளது. அதே நேரத்தில் புதிய பேருந்து நிலையத்தை ஒட்டியுள்ள தனியார் இடத்திற்கு போகும் வழி கோவில் நிலத்துக்கு சொந்தமானது. எனவே கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து சாலை அமைக்கும் பணியை கைவிடக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அப்போது ஈஸ்வரன் வேடமணிந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்ததை கண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. Twenty four news Tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஏமப்பேர் கிராமத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு சொந்தமான இடத்தை தனிநபர்கள் விலை உயர்வுக்காக அந்த இடத்தில் வந்து சாலை அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுமார் ஐந்து ஏக்கர் நிலத்தை வந்து கையகப்படுத்தி சாலை அமைக்கும் பணிகளை வந்து நடத்தி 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 கொண்டிருக்கிறார்கள். அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று, தன்னுடைய சொத்தை மீட்க வேண்டும் என்று சிவமேடம் அணிந்து வந்து கலெக்டரிடம் மனு மனு அளிக்க வந்திருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். இது வந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அவங்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் நீதிமன்றத்திலையும் நாங்கள் வந்து ஃபைலிங் செஞ்சிருக்கோம், நீதிமன்றத்தையும் நாட உள்ளோம். இந்த உடனடியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா இருநூறு ஏக்கர் நிலம் வந்து வாங்கினவங்க சுமார் வந்து ஐந்து புள்ளி கால் சென்ட் நிலத்தை வந்து நகராட்சிக்கு கொடுத்துட்டு அந்த இடத்தை வந்து விலை உயர்வுக்காக ஐந்து ஏக்கர் நிலத்தை கோவில் நிலத்தை வந்து கையகப்படுத்திருக்காங்க. அதனால அந்த இடத்தை கோயில் நிலத்தை கையகப்படுத்தியதை கைவிட்டு விட்டு அவங்க பேருந்து நிலையம் அமைக்கட்டும். அதை பத்தி எங்களுக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. அதனால கலெக்டர்கிட்ட வந்து நாங்க மனு கொடுத்துருக்கோம். இதுக்கு அந்த மனு மீது நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல நாங்க நீதிமன்றம் நாட சொல்ல நாட உள்ளோம்.
இப்போ எப்படின்னா அந்த இடம் வந்து கோயில் நிலத்தை வந்து அது பேருந்து நிலையம் எடுத்திருக்காங்களா?
பேருந்து நிலையத்திற்காக எடுத்திருந்தா பரவாயில்ல, தனிநபருடைய நிலங்களுக்கு விலை உயர்வு விலை உயர்வு ஏற்படுத்துவதற்காக சாலை அமைக்கும் பணி நடைபெற்றிருக்கிறது. ஏனென்றால் தனிநபர் வந்து ஒரு இருநூறு ஏக்கர் கார்பரேட் நிறுவனம் இருநூறு ஏக்கர் நிலம் வாங்குறாங்க. அந்த இருநூறு ஏக்கர்ல இருந்து ஒரு தானமா வந்து அஞ்சே கால் ஏக்கர் நகராட்சி நிர்வாகத்துக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அஞ்சே கால் ஏக்கர் சிவன் கோயில் சொத்தை ஆக்கிரமிச்சு அதுல சாலை அமைக்கும் பணி நடைபெற்றிருக்கு. சரிங்களா? நீ உன்னுடைய நிலம் வந்து விலை உயர்வு என்பதற்காக பேருந்து நிலையமும் கொண்டு போற, மக்களுடைய அஹ் இது சூழ்நிலையை கருதி நீங்க பேருந்து நிலையம் அமைக்கிறீங்க, தப்பு இல்லை. பேருந்து நிலையம் கட்டாயம் கள்ளக்குறிச்சி மாநகரத்துக்கு தேவை. ஆனால் அதே சமயம் கோயில் நிலத்தை கையகப்படுத்தாமல் அதிக வந்து அரசுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்கு, புறம்போக்கு நிலங்கள் இருக்கு. அந்த புறம்போக்கு நிலத்து வழியாக வழி அமைத்து நீங்க பேருந்து நிலையம் அமை- அமைக்கலாம். அதனால வந்து அகில பாரத இந்து மகா சபா சார்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பாக மனு கொடுத்திருக்கோம். மனுவுக்கு மீது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.